இந்தியா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இந்த இரு அணிகளுக்கு இடையே டெஸ்ட் போட்டிகள், ஒருநாள் போட்டிகள், டி டுவெண்டி போட்டிகள் என மூன்று ஃபார்மட்டிலான போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இதில் முதலாவதாக இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. அதிலும் இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி நடந்து முடிந்துவிட்டது. இந்த போட்டியில் எதிர்பாராத விதமாக இந்திய அணி தோல்வியை தழுவியது. இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் எளிதாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையில்தான் இந்திய அணி விளையாடி வந்தது. அப்படியிருந்த தருணத்தில் போட்டியின் கடைசி நாளில் திடீரென இந்திய பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை தவறவிட இதனால் போட்டியின் ரிசல்ட்டே தலைகீழாக மாறியது. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் எஞ்சியிருந்த போதும் கூட டார்கெட் என்பது வெறும் நூற்றி இருபத்தி மூன்று ரன்கள்தான் இந்திய அணிக்கு நிர்ணயிக்கப்பட்டும் இருந்தது. அதுவும் இந்திய அணியின் கையில் பத்து விக்கெட்டுகளும் இருந்தது. அதே சமயம் இரண்டு நாட்களுக்கு அதிகமாகவே கிட்டத்தட்ட இரண்டரை நாட்களும் கையில் இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் ஐம்பது ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தாலே இந்திய அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட இப்படி ஒரு எளிதான வெற்றி பெற வேண்டிய போட்டியில் கூட இந்திய அணி படுமோசமான தோல்வியை தழுவியிருந்தது. அந்தளவுக்கு இந்திய பேட்ஸ்மேன்கள் இரண்டாவது இன்னிங்ஸில் மிகப்பெரிய அளவில் சொதப்பியிருந்தார்கள். கிட்டத்தட்ட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை தவிர்த்து அனைத்து பேட்ஸ்மேன்களை சொதப்பிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்திய அணியின் இந்த ஒரு தோல்வி என்பது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிப்பதற்கு ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளின் வெற்றிகள் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். அதுவும் உள்நாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவது மிக மிக முக்கியம். இப்படியாக உள்நாடுகளில் நடைபெறும் போட்டிகளிலேயே தோல்வியை தழுவினால் அதன் பிறகு வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணி கட்டாயம் நிறைய போட்டிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். ஆகவே உள்நாட்டில் நடைபெறும் போட்டிகளில் ஓரளவுக்கு வெற்றிகளை குவித்து வைத்துவிட்டால் அதன் பிறகு வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் ஒரு சில தோல்விகளை தழுவினாலும் கூட டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடித்து டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியும். ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இந்தியாவில் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளில் இந்திய அணி ஒரு தோல்வியை தழுவினாலும் கூட அது மிகப்பெரிய பின்னடைவாக மாறிவிடும். அதன் காரணமாகவே இனிமேல் இந்தியாவில் நடைபெறும் போட்டிகளில் இந்திய அணி தோல்வியடையவே கூடாது என்பதற்காக சில முக்கியமான விஷயங்களை இந்திய அணி தரப்பு தற்போது முன்னெடுத்து வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த முதல் டெஸ்டில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக இந்திய அணி தோல்வியடைந்ததற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கிறது. அது என்னன்னா, இந்திய கேப்டன் சுப்மன் கில் இவர் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இரண்டு இன்னிங்ஸிலும் பேட்டிங் செய்யவில்லை.
ஏனென்றால் முதல் இன்னிங்ஸில் இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரு பவுண்டரி அடித்த பிறகு இவரது கழுத்தில் தசைப்பிடிப்பு ஏற்பட்ட பிரச்சனையால் போட்டியிலிருந்து பாதியிலேயே விலகினார். அதன் பிறகு இவர் பேட்டிங் செய்ய வரவே இல்லை. இவருடைய பேட்டிங் என்பது இந்த முதல் டெஸ்டில் இந்திய அணிக்கு பங்களிக்கவில்லை. ஒருவேளை இவர் மட்டும் பேட்டிங் செய்திருந்தால் போட்டியின் ரிசல்ட் என்பது மாறியிருக்கலாம். அது மட்டுமில்லாமல் இவர் இப்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இடம்பெற மாட்டார் என்ற தகவலும் ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. ஆகவே இவருக்கு மாற்று வீரராக இந்திய அணியில் யாரை தேர்வு செய்யலாம் என்ற கேள்விகளும் எழுந்து வந்தது. இந்த நிலையில்தான் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனுக்கு இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில்லுக்கு பதிலாக விளையாடுவதற்கு வாய்ப்பு ஒன்று கொடுக்கப்பட்டது. அப்படியாக கிடைத்த வாய்ப்பில் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் மிரட்டலான சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார். ஆமாங்க, இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய சாய் சுதர்சன் ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் அதிர்ச்சியடையும்படி மிகப்பெரிய சம்பவத்தை செய்திருந்தார். ஏனென்றால் இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி ஒரே ஓவரில் அடுத்தடுத்து ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார். வழக்கமாக டி டுவெண்டி போட்டிகள் ஒருநாள் போட்டிகளில்தான் இதுபோல ஒரே ஓவரில் ஆறு சிக்சர்கள் அடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முதல் முறையாக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஆறு பந்தில் ஆறு சிக்சர்களை தொடர்ச்சியாக அடிக்கப்பட்டது இப்போதுதான் முதல் முறை. அதுவும் நம்முடைய தமிழக வீரரால். ஆமாங்க, இதற்கு மிக முக்கிய காரணம் தற்போது சுப்மன் கில் இல்லாத இடத்திற்கு சாய் சுதர்சன் களமிறக்கப்பட்டிருக்கிறார். அதே சமயம் முதல் டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இதற்கு முன்பு நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளில் சாய் சுதர்சனுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கப்பட்ட போது ஓரளவுக்கு நன்றாகவே பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தார். ஆனாலும் கூட இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான தொடரில் முதல் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இதனாலேயே சாய் சுதர்சன் மிகுந்த அதிர்ச்சியாக இருந்ததாகவும் தெரிய வந்தது. அதே சமயம் இவருக்கு அடுத்த இடத்தில் நிதிஷ்குமார் ரெட்டி என நிறைய பேட்ஸ்மேன்கள் வரிசையாக இருக்கின்றனர். ஆகவே இப்போது மட்டும் தனக்கு கிடைத்த வாய்ப்பை தவறவிட்டால் அதற்கு பிறகு எப்போதுமே அந்த இடத்திற்கு வாய்ப்பு கிடைக்காது. ஏனென்றால் அந்த இடத்திற்கு நிறைய பேர் காத்திருப்பதால் தனக்கான வாய்ப்பு கிடைக்காது என்பதை யூகித்து கொண்ட சாய் சுதர்சன் தனக்கு கிடைத்த இந்த ஒரு வாய்ப்பில் வந்தா வருது போனா போகுதுன்னு அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதனால்தான் தொடர்ச்சியாக ஆறு பந்தில் ஆறு சிக்சர்களை பறக்கவிட்டு ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களின் பார்வையையும் இவர் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் சாய் சுதர்சன். ஆக இனிமேல் கண்டிப்பாக இந்திய டெஸ்ட் அணியில் சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு என்பது கொடுத்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் இந்திய கிரிக்கெட் வாரியமான பிசிசிஐ மீது இந்திய ரசிகர்களை தாண்டி உலக ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்புவார்கள். அந்தளவுக்கு தரமான சம்பவத்தை செய்துவிட்டார் சாய் சுதர்சன்.
மேலும் நடைபெற இருக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி காட்டியிருந்தார் சாய் சுதர்சன். ஆகவே இதை மனதில் வைத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சாய் சுதர்சனுக்கு ஆடும் லெவனில் வாய்ப்பு கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷப் பண்டுடைய இடமும் தற்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. ஏனென்றால் இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைவதற்கு மிக முக்கிய காரணம் என்றால் அது ரிஷப் பண்டையும் சொல்லலாங்க. முதல் இன்னிங்ஸில் எதிர்பார்த்த அளவுக்கு ரன்களை குவிக்காத ரிஷப் பண்ட் இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் இரண்டே ரன்களில் விக்கெட்டை இழந்து வெளியேறினார். சமீபத்தில் மிகப்பெரிய கார் விபத்தில் சிக்கிய இவர் அதிலிருந்து மீண்டு வந்த பிறகு ஐபிஎல்லில் மிகப்பெரிய தொகைக்கு ஏலம் சென்றார். அதன் பிறகு அவ்வளவு பெரிய பிரஷரை மனதில் வைத்து ஐபிஎல் தொடரில் விளையாடிய இவர் மிகவும் மோசமான பெர்ஃபார்மன்ஸையே வெளிப்படுத்தினார். இதனால் இவரது ஃபார்ம் என்பது சுத்தமாக போய்விட்டது என்றுதான் சொல்லப்பட்டது. அதை நிரூபிக்கும் விதமாக தற்போது இந்த சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் மிகப்பெரிய அளவில் சொதப்பியிருக்கிறார் ரிஷப் பண்ட். ஆகவே இந்திய அணி அடுத்தடுத்த போட்டிகளில் வெற்றி பெற வேண்டுமென்றால் சாய் சுதர்சன் போன்ற திறமை வாய்ந்த வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது ஒரு புறம் இருந்தாலும், இப்படியாக ரிஷப் பண்ட் போன்ற தொடர்ந்து சொதப்பி வரும் வீரர்களை களை எடுக்கவும் இந்திய அணி முயற்சி செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த முதல் டெஸ்ட் போட்டியில் நம்ம மற்றொரு தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் சூப்பராக விளையாடியிருந்தார். முதல் இன்னிங்ஸிலும் சரி, இரண்டாவது இன்னிங்ஸிலும் சரி இவரது பேட்டிங் என்பது இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கவில்லை என்றாலும் கூட இந்திய அணியை படுதோல்வி அடைய செய்யாமல் ஓரளவுக்கு பாதுகாத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இந்தியாவில் தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி வரும் தமிழக வீரர்களுக்கு இன்னும் கூடுதலான வாய்ப்பை கொடுத்துவிட்டு ரிஷப் பண்ட் உள்ளிட்ட ஃபார்மே இல்லாத வீரர்களை அணியிலிருந்து நீக்கினால் மட்டுமே இந்திய அணியின் டெஸ்ட் எதிர்காலம் என்பது நல்லபடியாக அமையும்.